الرجيم. بسم الله الرحمن الرحيم. அஹ்சின் கமா ஹசன் அல்லாஹு இலைக்க சதக்கல்லாஹுல் மௌலானா அலி. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி ஐநூற்றி எழுபதிலே மக்கா நகரத்திலே பிறந்தார்கள் என்று நாம் அறிந்திருக்கிறோம். கிபி ஐநூற்றி எழுபதாவது வருஷம் என்பது உலகம் எப்படி இருந்தது என்று சொன்னால் அதற்கு இருண்ட காலம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். காலத்துக்கே இருண்ட காலம்னா எதனால் இருண்டு போனது? சூரிய வெளிச்சம் இல்லாததால் இருண்டு போகவில்லை. மனிதர்களுக்கு மத்தியில் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற பண்பாடுகள் இழந்து போனதால், மனிதர்கள் மிருகங்களாக வாழ்ந்ததால் அந்த காலத்திற்கு பெயரே இருண்ட காலம். ஒரு பெரிய ஒரு ரிங்குக்குள்ளே ஒரு மனிதனையும் சிங்கத்தையும் விட்டு சிங்கம் அடிச்சு கொள்றதை எல்லாரும் நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. இதுதான் ரோமாபுரியில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்தியாவில் பெண்களை கொண்டு போய் கணவனோடு கணவன் இறந்து விட்டால் கணவனோடு உன் ஆத்மாவும் சேர்ந்தே போய்விட்டது என்று சொல்லி சதி உடன்கட்டை என்று சொல்லுவார்கள். அந்த அம் அந்த பெண்ணையும் தூக்கி அந்த எரியிற நெருப்பில் போட்டுருவாங்க தூக்கி. அரபு நாடு எப்படி இருந்துச்சு என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், ஆண் குழந்தை மட்டும்தான் கண்ணியத்திற்குரியதுன்னு நினைச்சாங்க, பெண் பிள்ளை பிறந்த இழிவுன்னு புரிந்திருந்தார்கள். ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சுப செய்தி சொல்லப்பட்டால் நல்ல வஜுஹு முஸ்வத்தா, அவன் முகமெல்லாம் கருத்து போய்விடும். எத்தவாரா கௌ, அந்த ஊர்லேருந்து ஓடிடுவான், அந்த ஊரில் இருக்க மாட்டார் கொஞ்ச நாளைக்கு. என்ன விசாரிப்பாங்களாமா, அவனுக்கு குழந்தை பிறந்த பெண் குழந்தை பிறந்திருக்கேன்னு சொல்லுவாங்கன்னு விசாரிப்பாங்கன்னு பயந்து போய் கொஞ்ச நாள் வெளியே உட்காந்துருப்பார். அப்புறம் ஊருக்கு வருவார். அவர் ரெண்டே ரெண்டு, இந்த குழந்தையை எப்படி கொல்லுவது, அம் எது சுகுஃபி துராப், எப்படி மண்ணில் போட்டு மூடுறது, இதை பற்றி மட்டும்தான் அவர் சிந்தி சிந்தித்து கொண்டிருப்பார். அல்லது இந்த கேவலத்தோடு வாழ்ந்துக்கலாமா, ஒரு பத்து நாள் கேட்பாங்க, பொம்பளை பிள்ளைங்க உங்களுக்குன்னு கேட்பாங்க, அப்படியே கேட்டு போட்டோம், அப்படியே விட்டுருவோமா அல்லது இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வருவோமா என்று யோசிப்பான். இதெல்லாம் கிபி ஐநூற்றி எழுபதுகளில் மனித மனங்கள் உலகம் முழுக்கவே மனிதர்களிடத்திலே பண்பாடுகள் எல்லாம் குறைந்து போயிருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலே தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் வரும்போது பார்த்தா நாலு மாசத்துக்கு மட்டும்தான் அனுமதி, சண்டை போடாமல் இருக்கணும். நாலே மாதம். இந்த நாலு மாதம் முடிஞ்சுன்னா யார் யாரை கொல்லுவார்கள்னு தெரியாது. எந்த பக்கட்டும் நடந்துலாம் போக முடியாது. நீங்கள் எங்கிட்டு போனாலும் ஏதோ ஒரு பகை இருக்கும், அந்த பகுதிக்காரங்க உங்களை பிடிச்சிட்டு போய் கொன்றுவாங்க. இவர்களும் தயாராக இருப்பார்கள். அந்த குரூப் இந்த பக்கத்து நடந்து போச்சுன்னா குரூப் தாக்குதல், ஒரு ஐம்பது பேர் எண்பது பேர் சேர்ந்து அந்த குரூப் அடித்து கொண்டுடுறது.
பிடிச்ச ஆளுகளை கொண்டு போய் எங்கிட்டாவது மனித சந்தைகளில் விற்றுட்டு வந்துடுவான். சுதந்திரமான மனுஷன்தான் பிடித்து கொண்டு போய் வேற ஒரு ஊரில் ரோம் நாட்டு சந்தையில் போய் உட்காந்து மனுஷனை கையை காலையும் கட்டி விற்றுருவாங்க. விற்கப்பட்டவன் உலகத்தின் ஏதோ ஒரு மூலைக்கு போயிடுவான். ஐம்பதனாயிரம் ரூபா கொடுத்தோன்னே வாங்கியிருக்கு, அதுவரை நீ அடிமை என்று அங்கே சொல்லுவான். இப்படி பெரிய பெரிய நபர்களெல்லாம் மதீனாவுக்கு இருந்த வந்தார்கள். சல்மான் பாரசி பாரசி நாட்டில் பிறந்தவர். ரசூலுல்லாவை பார்க்க வர்ற வர்ற இடத்துல பிடித்து கொண்டு போய் மனித அடிமையாக வச்சார்கள். வாங்கி உள்ளவர் மதீனாக்காரர், மதீனாவில் கொண்டு வந்து வச்சிருந்தார் என்று நாம் படிக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். எல்லா தீர்க்கதரிசிகளை காட்டிலும் ரசூலுல்லாவுக்கு ரொம்ப கடுமையான பணிகள் இருந்தது. முதல்ல இவங்களை மனுஷனாக மாற்றணும். அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்து முதலில் மனிதர்களாக இவர்களை பண்படுத்தணும். சம்பந்தமே இல்லாத சண்டைகள் இருக்கும். நான் அந்த மலையில வீடு கட்டுவேன்னு ஒருத்தர் சொல்லுவார். அப்போ அவர் சொல்லுவார், உன் வீட்டுக்கு மேலே நான் ஒரு வீடு கட்டி அங்கேருந்து குப்பையை உன்னுடைய வீட்டில் போடுவேன்னு சொல்லுவார். கட்டப்படாத வீடுகள் அது எப்படி நீ போடுவ அப்படின்னு சண்டை. இந்த சண்டை ரெண்டு நாள் ரெண்டு பேருக்கும் முத்தி பெரிய பகையாக ஆகிவிடும். ஐயாமுல் ஜாஹிலியாவில் நாற்பது வருஷம் நடந்த ஒரு சண்டையை பற்றி சொல்லுகிறார்கள். ஒரு ஒட்டகம் ஒரு வீட்டுடைய வீட்டில் முன்னாடி இருந்த தண்ணி தொட்டியில் தண்ணி குடிச்சிட்டான். அதை வந்து என்ன பண்ணிட்டார் வீட்டுக்காரர், அந்த ஒட்டகத்தில் வந்து இப்படியே செய்யுதுன்னு சொல்லி ஒட்டகத்தின் பின்னங்காலை வெட்டிட்டார். ஒன்றுக்கும் ஒன்று உடனடியாக மரணமாகும். ஒட்டகத்துக்கு பின்னங்காலை வெட்டினா சீக்கிரம் மூத்தாயிரும். வெட்டின உடனே அது ரத்தத்தோடு அப்படியே அவர் வீட்டுக்கு போயிடுச்சு. அந்த ரத்தத்தை பார்த்துட்டே அந்த மனுஷன் வந்தார். எங்கே வெட்டப்பட்டுச்சுன்னு பார்த்தா இந்த வீட்டில் வெட்டியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்தது. ரெண்டு பேர் சண்டை குடும்ப சண்டையாக குலச்சண்டையாக நாற்பது ஆண்டுகள் நடந்தது என்று ஐயாமுல் ஜாஹிலியாவில் எழுதுகிறார்கள். இதையெல்லாம் ஏன் பதிவு செய்கிறோம்? ஐயாமுல் ஜாஹிலியா மடமையான காலகட்டம் என்ற ஒரு பெரிய ஒரு பாடத்துக்கு கீழே அந்த மக்களை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி பார்க்கிறார்கள். இவர்களை சீர்திருத்துகிறார்கள், சண்டைகளை முடிவுக்கு கொண்டு வருகிறார்கள், கொலைகளை முடிவுக்கு கொண்டு வருகிறார்கள். கொல்லப்படுகிற பெண் குழந்தைகளை எல்லாம் தாங்கள் பொறுப்பேற்கிறார்கள். நான் வளர்க்குறேன், என்கிட்ட கொடுத்துருங்க என்று அவர்கள் பொறுப்பேற்கிறார்கள். மக்காவுக்குள்ள யார் வந்தாலும் நிம்மதி, அமைதி கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும்னு அறிவிப்பு செய்தார்கள். அந்த மக்களை பண்படுத்தினார்கள். எந்த அளவுக்கு பண்படுத்தினார்கள்? இஸ்லாம் நிறைவு பெற்ற போது ஒரு காட்சி, ஒரு யுத்த களம், ஒரு யுத்த களம் ஒருத்தர் அடிபட்டு கீழே கிடக்கிறார். சிறிய தந்தைக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக வேண்டி அந்த உறவு பையன் வந்து தண்ணி கொடுக்க வந்தா பக்கத்துல இருந்து ஒரு சத்தம் வருது, எனக்கு தண்ணி வேணும்னு இன்னொருத்தர் அடிபட்டவர் கேட்கிறார். இந்தவர் சொன்னார், எதற்காக வேண்டியும் எதையும் விட்டு கொடுக்காத அரபு மக்கள் இப்போது எப்படி மாறி இருந்தார்கள், அவருக்கு தேவை இருக்குது போல அவர்கிட்ட போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டார். ரெண்டாம் மனிதரிடத்துல போய் தண்ணீர் கொடுக்க முற்பட்டால் அதற்கு பக்கத்துல இருக்கிறவர் சத்தம் கொடுக்கிறார். சரி, அவருக்கு போய் கொடுப்பா, நம்மாட அவருக்கு தேவை இருக்குதுன்னு இரண்டாவது மனிதர் சொல்லுகிறார். மூன்றாம் மனிதர்கிட்ட போய் கொடுக்க போனால் டப்புன்னு மூத்தாயிட்டார். ரெண்டாம் மனிதருக்கு வந்து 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 அவர் மூத்தா இருக்கார். முதல்ல போய் கொடுத்தாரே சிறிய தந்தை அப்படின்னு அவர்கிட்ட வந்து அவரும் மூத்த போய் ரொம்ப நேரம் ஆயிருக்கும். கடைசி நிமிடத்தில் கூட தனக்கு தேவை என்பதை விட அவருக்கு தேவை, அவருக்கு கொடுங்க அப்படின்னு மனசு மாறிடுச்சு. மனித மனங்கள் உயர்ந்த தரத்துக்கு போயிருச்சு. ஒரு ஆட்டு தலை தரப்பட்டது. அந்த ஆட்டு தலையை வாங்கிக்கிட்டு அந்த குடும்பம், அரபு நாட்டு அந்த இஸ்லாமிய குடும்பம் எப்படி மாறி இருந்தது. ஒரு காலம் இருந்துச்சு எல்லாம் எனக்குன்னு இருந்தது. இப்போ எப்படி இருக்குதுன்னா, ரசூலுல்லாவுடைய பண்பாடு அவர்கள் பக்குவப்படுத்திய பிறகு எப்படி இருந்தது என்றால், ஒரு ஆட்டு தலையை எடுத்துக்கிட்டு அந்த குடும்பம் பேசுது, பக்கத்து வீட்டில் இருந்து ஒரு நாள் கூட ஒரு கறிவாடை வீசந்து இல்லையே, நல்ல சாப்பாடு அவங்க சாப்பிட்றது இல்லையே, இந்த ஆட்டுத்தலையை நம்ம அங்கே கொடுத்தா அவங்களுக்கு பயன்படும் இல்லையா அப்படின்னு பேசிக்கிட்டு அந்த தலையை கொடுத்து அனுப்புகிறார்கள். வாங்கினவர் அவர் சாப்பிடலாம் இல்லை, வாங்கி கொண்டார். அவர் யோசிக்கிறாரு, தனக்கு பக்கத்தில் இருக்கிற வீடு குழந்தைகள் குட்டியோடு அதிகமாக இருக்கிறாங்க, அவருக்கு பயன்படட்டும் அப்படின்னு அந்த தலையை கொடுத்தா ஒரு ஆட்டுத்தலை அப்படியே சுற்றி முதலாவது கொடுத்த ஒரு வீட்டுக்கே வந்துடுச்சு. எல்லோரும் என்ன யோசித்தார்கள், தன்னை விட வலயூக அல்லாஹ் குர்ஆன் சுஹ நஃப்ஸிஹி, தனக்கு தேவை இருந்தாலும் தனக்கு கஷ்டம் இருந்தாலும் யோசிரூன அலா அன்ஃபுசிஹிம், பிறரை பற்றிய சிந்தனைகள், பிறர் பற்றிய கவனம், பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு மத்தியிலே வளர்ந்து விட்டது என்று குர்ஆன் பதிவு செய்கிறது. அந்த குணத்தை நபி அவர்கள் கொண்டு வந்து சேர்த்தார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வெற்றி, வெற்றின்னா என்ன வெற்றி தெரியுங்களா? மனிதர்களை மனிதர்களாக மாற்றினது தான் முதலாவது வெற்றி. மனித சிந்தனையோடு வாழ வைத்தது தான் அவர்களுக்கான முதலாவது வெற்றி. அவர்களை மேம்படுத்தினார்கள். முன்னாடியும் அரபு பகுதிகளில் இருந்து வியாபாரத்துக்கு எல்லா நாட்டுக்கும் போனாங்க. ரசூலுல்லாஹ் வந்த பிறகும் போனாங்க. வரலாறுகள் உலகம் முழுக்க பதிவு செஞ்சிருக்கு. முன்னாடிலாம் அந்த அரபிகள் கொஞ்சம் பயமான ஆளுங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்க. பெண்களை உங்கள்கிட்ட வந்து காப்பாற்றுறதே பெரிய விஷயமா இருக்கும், திருடிடுவாங்க. இது மாதிரி ஆளுங்கெல்லாம். அதனால் கப்பல்லேருந்து இறக்கலாம் விட மாட்டோம், கப்பல்லே வச்சிருந்து பொருளை வாங்கிட்டு அனுப்புறது வழக்கம்.
ஆனால் இப்போது அவர்களுக்கு மாற்றம் இருக்கிறது, மாற்றம் இருந்தது. கேரள கரையில் அரபு இஸ்லாமிய முஸ்லிம்கள் வந்து இறங்கிய போது ஒரு காட்சி நடக்கிறது. டென்மார்க்காரன் வந்தாங்க, எத்தனையோ நாட்டுக்காரங்க வந்தாங்கல்ல கேரளாவுக்கு. வந்தவர்கள் தென்னை மரத்தை அப்படியே வெட்டிட்டாங்க. வெட்டி கீழே போட்டு தேங்காய் தே இந்த தேங்காவை எடுத்து சாப்பிட்டார்கள். ஆனால் அரபு இஸ்லாமிய குழு வந்து இறங்கிய போது என்ன செஞ்சாங்கன்னா, இந்த மரம் யாருக்கு சொந்தம்னு கேட்டாங்க. என்னாருன்னு அவரை கூப்பிட்டாங்க. ஒரு தேங்காய் பறிச்சுக்கலாமான்னு கேட்டாங்க. இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு அந்த மக்களுக்கு மத்தியில் இருந்தது. இத்தனை அரபு குலங்கள் எத்தனையோ முன்னாடி வந்திருந்தப்ப நடந்து கொண்ட முறைக்கும் இப்போது நடந்து கொண்டிருப்பதற்கு வேறுபடுகிறதே என்று கேட்டபோது, எங்களிலே ஒரு தூதர் வந்திருக்கிறார், மனிதர்களில் எங்களிலிருந்து ஒரு தூதர் வந்திருக்கிறார், எங்களை அவர் பண்படுத்தி இருக்கிறார், திருட்டை எங்களுக்கு தடை செய்திருக்கிறார், கொலையை தடை செய்திருக்கிறார், பொய் புரட்டுகளை தடை செய்திருக்கிறார் என்று ரசூலுல்லாவை உலகம் முழுக்க அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள் என்கின்ற செய்திக்கு பின்னணியில் மனிதர்களை மனிதர்களாக மாற்றியதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பெரிய சேவை என்பதை இந்த வரலாற்று செய்திகள் எடுத்துச் சொல்லும் சொல்லுகின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்க்கையின் உயர்ந்த தன்மைகளை, பண்புகளை, கலாச்சாரங்களை, கொள்கைகளை கடைபிடிக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நம் யாவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.